ஐடி வாங்கி கொண்டுவரி பணிச்சு போன இது போய் தண்ட வண்டக்காரு காரணம் இது இளையதான ഞാൻ മൂത്തതാണ് ഇന്ത്യ പോത്ത് രണ്ടെണ്ണിടന്ന് ആ തന്ന്തനെങ്ങൾ പറഞ്ഞു മണിക്ക് ഇന്ത്യ ആൾക്കാരങ്ങള് എല്ലേടോ ഈ ചിത്രകാലായിട്ട് അപ്പൂപ്പനെ മനസ്സിലോ ഞാൻ തക്കാൻ അധ്യക്ഷോസെ പത്രക്കാഷോ ഈ പോരണോ പോരണ്ട പോര് ഞാൻ പോവാ

பாப்ப நல்ல மூடிலே நான் குண்டை வச்ச கஞ்சியங்காட்டும் நாய்க்கடையே இதுங்களை கண்டிப்பா முக்கே இங்க தாட்டிச்ச வடனாயட்டும் நடு முற்றி ரெண்டு வாயத்தாய்